கர்த்தருக்குள் அன்பான தேவ பிள்ளைகளே, ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் உங்களுக்கு என் அன்பின் வாழ்த்துதலை தெரிவிக்கிறேன். இந்த 2025 டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியில ஆண்டவருடைய வாக்குத்தத்த வசனங்களோடு உங்களை உங்கள் வீடுகளில் இந்த நிகழ்ச்சியின் மூலமாய் சந்திப்பதை குறித்து நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன். வருஷம் ஆரம்பித்தது மாதிரியே இருந்ததுங்க. ஆனால் வருஷத்தினுடைய முடிவு மாசத்திற்குள்ள வந்திருக்கிறோம். கடந்து போன 11 மாதங்களும் நம்மை நன்றாய் நடத்தின ஆண்டவர் இந்த 12வது மாதமும் உங்களை நன்றாக நடத்துவார் என்ற விசுவாசத்தோடு நான் இருக்கிறேன். கடந்த நாட்களில தேவ சமூகத்துல விழுந்து கடந்து ஜெபித்த போது, ஆண்டவரே, இந்த டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியில என் பிள்ளைகளுக்கு என்ன வார்த்தையை கொடுக்க வேண்டும் என்று நான் காத்து கொண்டு ஜெபித்து கொண்டு இருந்தபோது ஆண்டவர் சில வார்த்தைகளை சொல்லும்படி என் ஆவியிலே ஏவினார். அதை உங்களோடு பகிர்ந்து கொண்டு உங்களுக்காக ஜெபிக்க ஆசைப்படுகிறேன். டிசம்பர் மாதம் 1ஆம் தேதி ஆண்டவருடைய வாக்குத்தத்த வசனம் என்னன்னா, ஏசாயா 25வது அதிகாரம் அதனுடைய 8வது வசனத்தை வாசிக்கிறேன். அவர் மரணத்தை ஜெயமாக விழுங்குவார். கர்த்தராகிய தேவன் எல்லா முகங்களிலுமிருந்து கண்ணீரை துடைத்து தமது ஜனத்தின் நிந்தையை பூமியில் இராதபடி முற்றிலும் நீக்கி விடுவார். கர்த்தரே இதை சொன்னார் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். ஆண்டவர் இன்னைக்கு என்ன சொல்ல விரும்புகிறார்? கர்த்தரே இதை சொன்னாராம். கர்த்தர் எதை சொன்னார் தெரியுமா? உன் நிந்தையை நீக்கி விடுவேன் என்று ஆண்டவர் சொன்னார் என்று எழுதியிருக்கிறது. எனக்கு தெரிந்து வேற எந்த இடத்திலையும் இதை தேவன் எல்லா இடத்துலையும் தேவன் தான் சொன்னார். ஆனா குறிப்பிட்டு அந்த இடத்துல மட்டும் ஆண்டவர் மென்ஷன் பண்ணி இருக்கிறார், இத கர்த்தரே சொன்னார்னு. எதை கர்த்தர் சொன்னார் தெரியுமா? இந்த டிசம்பர் மாதம் உன் நிந்தையை நீக்கி விடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கடந்த 11 மாதங்களும் பல நிந்தைகளையும் பல அவமானங்களையும் சந்தித்து கொண்டிருக்கிற அன்பு சகோதரனே, அன்பு சகோதரியே, கர்த்தர் இந்த காலை நேரத்துல உங்களை பார்த்து தீர்க்க தரிசனமா சொல்றாரு, நீ எவ்வளவு பெரிய நிந்தையை சுமந்து கொண்டிருந்தாலும், நீ எவ்வளவு பெரிய அவமானத்தை சுமந்து கொண்டிருந்தாலும், என் தேவன் அதை நீக்கிவிட வல்லமை உள்ளவராய் இருக்கிறார். ஒரு ஆமீன் சொல்லுங்களேன். இந்த 12வது மாதம் ஆண்டவருடைய சமூகத்துல காத்திருந்து ஜெபித்த போது ஆண்டவர் சொன்னார், உன் நிந்தையை நான் நீக்கி விடுகிற தேவன் என்று ஆண்டவர் சொல்லி இருக்கிறார். அதனால கவலைப்படாதீங்க. யாராவது நிந்தையை அனுபவித்து கொண்டிருந்தால், யாராவது கஷ்டத்தை அனுபவித்து கொண்டிருந்தால், ஆண்டவர் சொல்லுகிறார், உங்கள் நிந்தையை நான் புரட்டி போடுகிற தேவனாகிய கர்த்தர் என்று சொல்லுகிறார். இன்னும் ஒரு வசனத்தை உங்களுக்கு காண்பிக்கிறேன். யோசுவா 5வது அதிகாரம் அதனுடைய 9வது வசனத்தை வாசிக்கிறேன். கர்த்தர் யோசுவாவை நோக்கி, இன்று எகிப்தின் நிந்தை உங்கள் மேல் இராதபடிக்கு புரட்டி போட்டேன் என்றார் என்று எழுதியிருக்கிறத பார்க்க முடியும். தேவ பிள்ளைகளே, ஆண்டவர் யோசுவாவை பார்த்து சொன்னார், இன்று, நாளைக்கு கிடையாது, இன்று எகிப்தின் நிந்தையை உங்கள் மேல் இராதபடிக்கு நான் புரட்டி போட்டேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறத பார்க்க முடியும். ஆண்டவர் ஏசாயாவுல சொன்னார், உன் நிந்தையை நீக்கி விடுவேன் என்று. ஆண்டவர் யோசுவாவுல சொல்லுகிறார், உன் நிந்தையை நான் புரட்டி போடுவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். தேவ பிள்ளையே, இன்னைக்கு ஆண்டவர் உன் நிந்தையை புரட்டி போடும்படி இங்கே வந்திருக்கிறார். என் ஆவியில நான் அநேகரை பார்க்கிறேன். தேவ பிள்ளையே, இந்த அவமானம் என்னை விட்டு மாறாதா? இந்த கஷ்டங்கள் என்னை விட்டு ஒழியாதா? இந்த பாரம் என்னை விட்டு நீங்காதா என்று அழுது கொண்டிருப்பனா? ஆண்டவர் இந்த டிசம்பர் மாதம் 1ஆம் தேதியில உங்களை பார்த்து தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், உங்கள் நிந்தையை நான் புரட்டி போட போகிறேன். ஷபரபா லாமாஹா சந்தரபா லாபா. பிரதர், இந்த பாரத்தை என்னால தாங்கவே முடியல பிரதர், இந்த சுமைய என்னால சுமக்கவே முடியல பிரதர். ஓ, நான் கீழே விழுந்துருவனோன்னு இருக்கு, எனக்கு ஏதாவது ஆயிருமோன்னு பயமா இருக்குது, என்னால இதை ஏத்துக்க முடியல, என்னால இதை சகிச்சுக்கிட்டு இருக்க முடியல, எங்க போனாலும் எனக்கு அவமானங்கள், எங்க போனாலும் எனக்கு வெட்கங்கள், ஓ வீட்டுல இருந்து வெளியே வர முடியல பிரதர், ஏன் இன்னும் திருமணமாகலன்னு கேக்குறாங்க.
ஏன் இன்னும் உனக்கு குழந்தை இல்லைன்னு கேட்கிறாங்க. நீ ஏன் இன்னைக்கு இவ்வளவு கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறேன்னு கேட்கிறாங்க. ஓ, நீ ஆண்டவர் ஆண்டவர்னு போனையே, இந்த ஆண்டவர் என்ன செய்தார்னு கேட்கிறாங்க. இந்த நிந்தை எல்லாத்தையும் என்னால தாங்க முடியல பிரதர், இந்த சுமையை என்னால சுமக்க முடியலையேன்னு கவலையோட இருப்பனா? ஆவியானவர் இன்னைக்கு தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், உன் நிந்தையை நான் புரட்டி போட போகிறேன். ஹல்லேலூயா. நம்ம ஊர்ல அந்த புரட்டி போடுவோம் அப்படின்னு சொல்றத எதை சொல்லுவோம்னா, கல்லை பார்த்து தான் நம்ம சொல்லுவோம், அந்த கல்லை புரட்டி போடு அப்படின்னு நம்ம சொல்லுவோம். யோவான் 11வது அதிகாரம் 39வது வசனத்தை பார்த்தீங்கன்னா, லாசர் மரித்து 4 நாள் ஆயிற்று, நாற்றம் எடுக்கிற ஒரு சூழ்நிலையையும் அந்த சரீரத்திற்கு வந்துருச்சு. ஆண்டவர் கல்லறை கிட்ட போயிட்டு என்ன சொன்னார் தெரியுமா? அந்த கல்லை புரட்டி போடுங்கள், அப்பொழுது லாசரு வெளியே வருவான் அப்படின்னு சொல்லி இருக்கிறது. இன்னைக்கு நீங்க வெளியே வர முடியாதபடி உங்களை அழுத்தி கொண்டிருக்கிற எந்த கல்லா இருந்தாலும், அது எவ்வளவு பெரிய பாரமா இருந்தாலும், அது எவ்வளவு பெரிய நாற்றம் பிடிக்கிற சூழ்நிலையில இருந்தாலும், ஆண்டவர் சொல்லுகிறார், நான் அதை புரட்டி போட உன்னை தேடி வரப்போகிறேன்னு. எல்லாரும் கேட்கிறாங்களா, இவ்வளவு தாமதம் ஆயிட்டே, ஆண்டவர் உன் வாழ்க்கையில மட்டும் ஒண்ணுமே செய்ய மாட்டுக்காரே, நான் ரொம்ப சோர்ந்து போயிட்டேன் பிரதர், நான் ரொம்ப டயர்ட் ஆயிட்டேன் பிரதர், என்னால நடக்க முடியல, என்னால ஓட முடியல, என்னால எதையும் செய்ய முடியல, எங்க பார்த்தாலும் இந்த நிந்தை என்கிற கல் என்று வேதனையோட இருப்பனா? லாசரு வெளியே வருகிறதற்கு தேவன் அந்த நிந்தை என்கிற கல்லை புரட்டி தள்ளினது உண்மை என்றால், இன்று இந்த வார்த்தையை கேட்டுக்கொண்டிருக்கிற உன் கடன் என்கிற நிந்தையா இருக்கட்டும், ஓ உன்னுடைய அவமானம் என்கிற நிந்தையா இருக்கட்டும், உன்னுடைய வெட்கம் என்கிற நிந்தையா இருக்கட்டும், ஓ உன்னுடைய சரீரத்தில் உள்ள கட்டியா இருக்கட்டும், உன் சரீரத்தில் உள்ள வியாதியா இருக்கட்டும், ஆண்டவர் தீர்க்க தரிசனமாய் சொல்லுகிறார், நான் அதை புரட்டி போட போகிறேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். ஒரு ஆமேன் சொல்லிருங்க பார்ப்போம். ஆமேன். இன்னைக்கு ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிற காரியமும் அதுதான், உங்கள் நிந்தையை புரட்டி போடுவேன் என்று சொல்லுகிறார். 2 சாமுவேல் 16வது அதிகாரம் அதனுடைய 12வது வசனத்தை வாசிக்கிறேன். ஒருவேளை கர்த்தர் என் சிறுமையை பார்த்து இந்த நாளில் அவன் நிந்தித்த நிந்தனைக்கு பதிலாக எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்றான் என்று எழுதியிருக்கிறது. சீமேயி என்கிறதான ஒரு மனுஷன், சவுலுடைய ஊழியக்காரனா இருந்தவன், தாவீதை போய் சபிக்கிறான். என்ன சபிக்கிறான் தெரியுமா? பேலியாளின் மகனே, நீ தொலைந்து போ, தொலைந்து போ, தொலைந்து போன்னு சபிக்கிறான். மண்ணை வாரி எறிகிறான், கல்லை தூக்கி அடிக்கிறான். தாவீது இதையெல்லாம், இந்த அவமானத்தையும் இந்த கல் அடியையும் இந்த நிந்தையையும் தாங்கிக்கிட்டு அவன் பதில் பேசாம என்ன சொன்னான் தெரியுமா? கர்த்தர் இவன் தூஷிக்கிற இந்த நிந்தனைய பார்த்தாவது எனக்கு நன்மையை சரி கட்டுவார் என்று சொன்னார். தேவ பிள்ளையே, இன்னைக்கு உன்னையும் நீ ஏன் உயிரோட இருக்கிற, நீ ஏன் பூமிக்கு பாரமா இருக்கிற, உன்னையெல்லாம் கொன்னு போட்டா கூட கேட்க ஆள் இல்லை அப்படின்னு உன்னை எல்லாரும் சபிக்கிறாங்களா? அன்னால பெனின்னாள் தூஷித்த மாதிரி உன்னை நிறைய பேர் தூஷிக்கிறாங்களா? தாவீதை தூஷித்த இடத்துல ஆண்டவர் சாட்சியாய் மாற்றினார். அன்னாளை தூஷித்த இடத்துல ஆண்டவர் சாட்சியாய் மாற்றினார். அழ வைத்தவர்களின் முன்பே என் தேவன் அவளை சிரிக்க வைத்து வாழ வைத்தார். ஒருவேளை இன்னைக்கு நிறைய பேர் உன் நிந்தனை என்பது என்ன தெரியுமா? தூஷிக்கிறது. ஷபா ரபா லபா. உனக்கு விரோதமா மந்திரம் பண்ணிட்டாங்களா? நீ நாசமா போவேன்னு சொன்னாங்களா? நீ என் கண்ணு முன்னாடி எப்படி வாழ்ந்துறேன்னு சொல்றாங்களா? கவலைப்படாதீங்க தேவ பிள்ளையே. தாவீதோடைய நிந்தையை என் தேவன் புரட்டினது போல, அந்த அன்னாளுடைய நிந்தையை என் தேவன் புரட்டினது போல, இந்த நாளில உன்னுடைய நிந்தையையும் தேவன் புரட்டுவார். எலிசபெத்துக்கு குழந்தை இல்லாமல் இருந்தபோது அவளுக்கு அற்புதம் நடந்த உடனே அவள் ஒரு பாடலை பாடுகிறாள். ஜனங்களுக்குள்ளே எனக்கு இருந்த நிந்தையை அவர் புரட்டி போட்டார் என்று. இந்த மாசம் இயேசுவின் நாமத்தினால் நீ கன்சீவாவாயாக. இந்த மாசம் உனக்கு திருமண காரியங்கள் கை கூடுவதாக. இந்த மாதம் பண்டிகையின் நாட்களா இருக்குது, எப்படி ட்ரெஸ் எடுத்து கொடுக்கறதுன்னு தெரியல, எப்படி எல்லா காரியத்தையும் மெயின்டைன் பண்றதுன்னு தெரியலையேன்னு புலம்பிக் கொண்டிருக்கலாம். உன் நிந்தைக்கு பதிலாக என் தேவன் நன்மையை சரிகட்டுகிற ஒரு மாதமாய் இது மாறப்போகிறது. உன் தீமைக்கு பதிலாக, உன் வெட்கத்துக்கு பதிலாக, உன் அவமானத்துக்கு பதிலாக, உன் தூஷணத்துக்கு பதிலாக உனக்கு ஷபா ரபா லபா உன் நிந்தையை புரட்டி போட்டு உன் முகத்துல வடிஞ்சுகிட்டு இருக்கிற கண்ணீரை என் தேவன் துடைக்க காரணமாய் மாறும். 1 சாமுவேல் 17வது அதிகாரம் அவனுடைய 10வது வசனத்தை வாசிக்கிறேன். பின்னும் அந்த பெலிஸ்தன், நான் இன்றைய தினம் இஸ்ரவேலுடைய சேனைகளை நிந்தித்தேன், நாம் ஒருவரோடு ஒருவர் யுத்தம் பண்ண ஒருவனை விடுங்கள் என்று சொல்லி கொண்டு வருவான் என்று. கோலியாத் என்கிறவன் இஸ்ரவேல் ஜனங்களை நிந்திக்கிறான். என்ன தெரியுமா? என்ன ஜெயிக்கவே முடியாது உங்களால, என்ன மேற்கொள்ளவே முடியாதுன்னு நிந்திக்கிறாங்க. நிந்திக்கும் போது என்ன நடந்தது தெரியுமா? ஜனங்களுக்கு பயமும் வந்தது, கலக்கமும் வந்தது. அந்த நிந்தனைக்கு முன்பாக நின்று ஓடி போகிறாங்க. ஒருவேளை இன்னைக்கு உன் தலைக்கு மேல உன்னை விட பெரிய பிரச்சனையாகிய கோலியாத்து உன்னை நிந்தித்து கொண்டு இருக்கலாம். உன்னை நிந்தித்து கொண்டு இருக்கலாம். இந்த பிரச்சனையை எப்படி பிரதர் நான் ஜெயிக்க போறேன், இந்த ஆபீஸோடைய வேலையை எப்படி செய்து முடிக்க போறேன்னு தெரியல, ரொம்ப மன அழுத்தத்துல இருக்கிறேன், செத்தரலாம் போல இருக்குது, பயத்தின் ஆவினால நான் சூழ்ந்து கொண்டிருக்கிறேன், என்ன செய்யறதுன்னு தெரியல பிரதர். ஓ பிரதர், எல்லாமே எனக்கு வறுமையா இருக்குது, எல்லாமே எனக்கு தரித்திரமா இருக்குது, எல்லாமே எனக்கு நஷ்டமா இருக்குது, எல்லாமே எனக்கு இழப்புகளா இருக்குதுன்னு அழுது கொண்டு இருக்கிறையா? ஓ, என்னை விட இது பெரிய பிரச்சனையா இருக்குதுன்னு. அந்த பெரிய பிரச்சனையே தான் என் தேவன் தாவீதின் கையிலே ஒப்பு கொடுத்து அந்த கோலியாத்தை ஆண்டவர் புரட்டி தள்ளினார். இன்னைக்கு கலங்கி கொண்டிருக்கிறையா? இன்னைக்கு அழுது கொண்டே இருக்கிறையா? எனக்கு வாழவே பிடிக்கலையேன்னு அழுகிறையா? இன்னைக்கு உன் நிந்தைய தேவன் புரட்டுவார். அது உன் தலைக்கு மேல எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கட்டும், அது உன்னை விட எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருக்கட்டும். எக்ஸாம நினைச்சு அழுகிறையா? இன்டர்வியூவை நினைச்சு அழுகிறையா? இன்னும் வேலை கிடைக்கலையேன்னு போராடிக்கிட்டு இருக்கிறையா? இன்னும் குழந்தை இல்லையேன்னு அழுகிறையா? இன்னும் எனக்கு ஒரு நல்ல காரியம் நடக்கலையேன்னு சோர்ந்து போயிட்டியா? கவலைப்படாத என் மகளே, கவலைப்படாத என் மகனே. ஹல்லேலூயா. சௌந்தர்யா, கர்த்தர் உன் வயிற்றுக்குள்ள இருக்கிற எல்லா போராட்டத்தையும் மாற பண்ணி உனக்கு குழந்தைய தரப்போகிறார் இயேசுவின் நாமத்தினால. ஜான்சி, ஓ, உள்ளுக்குள்ள புழுங்கி புழுங்கி செத்து கொண்டிருக்கிறையா மகளே? ஓ, உன்னுடைய வாழ்க்கையில ஒண்ணுமே நடக்கலையேன்னு என் தேவன் உன் நிந்தையை புரட்டி போடுவார். உன் பிள்ளைகள் இன்னும் மனமாறலையேன்னு அழுது கொண்டிருக்கிறையா? என் கணவர் இன்னும் திருந்தலையேன்னு அழுது கொண்டிருக்கிறையா? எனக்கு இந்த பாவத்தில இருந்து ஜெயிக்க முடியலையேன்னு அழுது கொண்டிருக்கிறையா? என் தேவன் உன் நிந்தையை புரட்டி போடுவார். என் தேவன் உன் நிந்தையை புரட்டி போடுவார். சங்கீதம் 42 அதனுடைய 10வது வசனத்தை வாசிக்கிறேன். உன் தேவன் எங்கே என்று என் சத்துருக்கள் நாள்தோறும் என்னோடு சொல்லி என்னை நிந்திப்பது என் எலும்புகளை உருவ குத்துகிறது போல இருக்கிறது என்று சொல்லுகிறார். என்ன தெரியுமா நிந்திக்கிறாங்க தாவீத? உன் தேவன் எங்க? நீ பாட்டு பாடுனியப்பா, பாடிக்கிட்டே அலைஞ்சியே, ஒரு நாளைக்கு 7 முறை பாடுனியே, இன்னைக்கு உன் தேவன் எங்க? உனக்கு வந்த பிரச்சனையில அவர் கைவிட்டுட்டாரான்னு தாவீதை பார்த்து நிறைய பேர் கேட்கும்போது கத்திய வச்சு எலும்ப நறுக்கு நறுக்குன்னு குத்துன மாதிரி இருக்குன்னு. இன்னைக்கு ஆண்டவர் சொன்ன வாக்கு தத்தத்தை எல்லாம் பிடிச்சிட்டு நவம்பர் மாசம் வரையும் கடந்துட்டேன் பிரதர். டிசம்பர் மாசத்துல நான் வந்திருக்கிறேன். இந்த வருஷம் முடிய போகுது. உன் தேவன் உனக்கு என்ன செஞ்சாரு? சர்ச்சி சர்ச்சுன்னு ஓடுன, ஊழிய ஊழியோன்னு ஓடுன, ஆண்டவர் ஆண்டவர்னு ஓடுனியே, அவர் என்ன செஞ்சார்னு நீ கேட்டுக்கிட்டு இருந்தனா? இன்னைக்கு உன்னை பார்த்து தீர்க்க தரிசனமா சொல்ற சகுந்தலா, மேரி, ரேமாஹா, ஹந்தா ராபா லீகமா ரபாலா ஸ்டீபன், ரேகா சந்தா ராபா லீகமா ரபா லாபா சோனியா, கர்த்தர் சொல்றாரு, இயேசுவின் நாமத்தினால உன்னுடைய நிந்தையை நான் புரட்டி போட வந்திருக்கிறேன் இந்த நேரத்துல. ஹல்லேலூயா. தற்கொலையின் ஆவிகள் வெளியேற போகுது, மாந்திரிகத்தின் ஆவிகள் வெளியேற போகுது, பில்லி சூனியத்தின் ஆவிகள் வெளியேற போகுது. உன் மூளையை குழப்பி கொண்டிருக்கிற அசுத்த ஆவிகள், வியாதியை கொண்டு வந்திருக்கிற அசுத்த ஆவிகள் உன் வீட்டுக்குள்ள இருந்து இப்பொழுது விழுந்து போக போகிறது. கையை உயர்த்து போராடி கொண்டிருக்கிற ஆவிகள் இந்த காலை நேரத்துல வெளியேறுகிறதை பார்க்கிறேன். நிந்தைய அனுபவிச்சுட்டு இருக்கிறையா? ஆண்டவர் என்ன செஞ்சார்னு நீ ஒரு சாட்சி சொல்ல போற. இன்ன இன்னதையெல்லாம் அவர் எனக்கு செஞ்சார்னு. உன்னுடைய அவமானத்தை என் தேவன் அடையாளமாய் மாற பண்ணுவார். கவலைப்படாத தம்பி, கவலைப்படாத தங்கச்சி, கவலைப்படாதீங்க அம்மா, கவலைப்படாதீங்க அப்பா. என் தேவன் உங்களுடைய நிந்தையை புரட்டி போட போகிறார். ஹல்லேலூயா. இதை தேவனே சொன்னார். இந்த டிசம்பர் மாதம் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்றாரு, நான் உன் நிந்தையை புரட்டி போட போறேன். கலங்காத, அழுதுகிட்டே இருக்காத, சாப்பிடாம இருக்காத. நான் உன் கூட இருந்து உன் நிந்தை என்கிற அந்த பெரிய கல்லை, அந்த ஓவர்லோட, அந்த ஸ்ட்ரெஸ்ஸை, உன்னை அழுத்திக்கிட்டு இருக்கிற அந்த கட்டிய நான் புரட்டி போடுவேன்னு சொல்லுகிறார். கொழுப்பு கட்டியா இருக்கலாம், நீர் கட்டியா இருக்கலாம், அது கேன்சர் கட்டியா இருக்கலாம், அது எதுவாய் வேணாலும் மாறட்டும். இன்னைக்கு என் தேவன் உனக்கு விடுதலையை தந்து உன் நிந்தையை புரட்டி போடுவார். நம்ம ஜெபிப்போமா? அன்பான நல்ல ஆண்டவரே, இந்த நேரத்திற்காக உமக்கு நன்றி சொல்றப்பா. என் பிள்ளைங்க இந்த 1ஆம் தேதியே ஆண்டவரே இந்த வாக்கு தத்தத்தை யாரெல்லாம் கேட்டுக்கிட்டு இருக்கிறாங்களோ, ஒருவேளை கடன்ல மூழ்கி போற நிலைமையில இருக்கலாம், வேலை இல்லாம இருக்கலாம், ஆண்டவர் எனக்கு எதுவுமே செய்யலையேன்னு பார்த்துக்கிட்டு இருக்கலாம், எனக்கு கல்யாணம் ஆகலையே, குழந்தை கிடைக்கலையேன்னு அழுதுகிட்டு இருக்கலாம், எதிர்பார்த்ததெல்லாம் ஏமாற்றமாய் போயிருக்கலாம், கணவனுக்கு வேலையிலேயேன்னு அழுது கொண்டிருக்கலாம், என் வாழ்க்கை இப்படிதான் போகும்னு வேதனைப்பட்டுக்கிட்டு இருக்கலாம். இன்னைக்கு நான் பாரத்தோட ஜெபம் பண்றேன். பிரியா, உன் நிந்தைய கர்த்தர் புரட்டி போடுவார். சாமுவேல், உன்னுடைய இருதயத்தில் இருக்கிற வலியை கர்த்தர் நீக்கி போடுகிறார். ஹல்லேலூயா ஜீசஸ். ஆண்டவருடைய வல்லமை உன்னை கண்டு சந்திக்க போகிறது. ஆண்டவரே, இந்த பிள்ளைகளுடைய நிந்தையை நீர் புரட்டி போடும்படி இப்பொழுதே நீர் இறங்கி ஆசீர்வதிக்கும்படி ஜெபம் பண்றேன். இயேசுவின் நாமத்தில் வேண்டுகிறேன் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன், ஆமேன். கவலைப்படாதீங்கங்க, உங்க நிந்தைய இந்த டிசம்பர் மாசம் ஆண்டவர் புரட்டி போடுவார். ஒரு சில காரியத்தை உங்ககிட்ட சொல்றேன். டெய்லி காலையில 5 மணிக்கு arise for Christ ministry என்ற யூடியூப் சேனல்ல என்னுடைய செய்தி வெளியாகுது. அநேகர் இதை பார்த்து விடுதலை ஆகி கொண்டு இருக்கிறதை நினைத்து நான் சந்தோஷப்படுகிறேன். உங்களுக்கு ஜெப குறிப்பு இருக்குமானால் இந்த திரையில போடப்பட்ட நம்பருக்கு கண்டிப்பா ஃபோன் பண்ணுங்க, மெயிலில் அனுப்புங்க. நிச்சயமா நேரம் இருக்கும்போது கண்டிப்பா பார்த்துட்டு உங்களுக்கு நானே ஃபோன் பண்ணி ஜெபிப்பேன். உங்களுக்கு யாருக்காவது ஜெபிக்கணும்னா இந்த நம்பர்ல தொடர்பு கொள்ளும்படி ஜெபிக்கிறேன், கேட்கிறேன்.
மற்றவங்களுக்கும் இதை ஷேர் பண்ணி விடுங்க. ரெண்டாவது, வருகிற டிசம்பர் 8ஆம் தேதி என்னுடைய பிறந்த நாள். ஸோ அதுக்காக வேண்டி நீங்கள் எல்லாரும் ஜெபம் பண்ணணும். என்ன தாயின் கருவில் ஆண்டவர் சுமந்து வெளியே கொண்டு வந்து இத்தனை வருஷமும் நான் ஊழியக்காரனா என்னுடைய 17வது வயதிலிருந்து இருக்கிறேனே என்று நினைக்கும் போது சந்தோஷம் அடைகிறேன். எனக்காக வேண்டி ஜெபம் பண்ணுங்க, என்னை வாழ்த்தி ப்ரேயர் பண்ணுங்க, விஷ் பண்ணுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். முக்கியமான ஒரு காரியத்தை சொல்கிறேன். வர்ற டிசம்பர் 21 இயேசுவை கொண்டாடுவோம். எல்லா மாசமும் மூன்றாவது ஞாயிற்றுக்கிழமையில சாயந்தரம் 5 மணியிலிருந்து 8 மணி வரையும் நம்பர் 20 முத்தமிழ் நகர் பம்மல் மேலே 4வது மாடியில் வச்சு மாதம் மாதம் ஒரு விடுதலையை கூட்டத்தை நடத்திக்கிட்டு இருக்கிறேன். இந்த டிசம்பர் மாதம் 21ஆம் தேதி மறந்துடாதீங்க. எங்கேயும் டிக்கெட்டை புக் பண்ணிட்டு போகாதீங்க. கண்டிப்பாக நீங்கள் வரணும். நான் டிசம்பர் 10லேருந்து டிசம்பர் 20 வரையும் முழு நேரமாக உபவாசம் இருந்து விட்டு நான் உங்களுக்கு வந்து ஜெபம் பண்ண வருவேன். அந்த 21ஆம் தேதி ஆண்டவர் அந்த கிறிஸ்மஸ் இயேசுவை கொண்டாடுவோம் என்ற அந்த நிகழ்ச்சியில வந்து கலந்து கொள்ளுங்க. குடும்பம் குடும்பமா வாங்க. தயவு செஞ்சு ஆண்டவரை நேசிக்கிறவங்க, என்ன நேசிக்கிறவங்க கண்டிப்பா அதுக்கு வாங்க. அன்னைக்கு 2026 வாக்குத்தத்த போர்டும் கேலண்டர் எல்லாம் பிரதிஷ்டையில இருக்கு. ஸோ அதனால அதையும் வந்து மறக்காம வாங்கிட்டு போங்க. அன்னைக்கு நம்ம எல்லாரும் பிரியாணி போட்டு கர்த்தரை செலிப்ரேட் பண்ணி நம்ம கொண்டாடுவோம். கர்த்தர் பெரிய காரியத்தை செய்வார். மறந்துடாதீங்க. 21ஆம் தேதி டிசம்பர் 21ஆம் தேதி சாயந்தரம் 5 மணிக்கு கண்டிப்பா குடும்பம் குடும்பமா நீங்க வரும்படி நான் தாழ்மையோட கேட்கிறேன். கர்த்தர் நம்மோடு கூட இருந்து கிரியை செய்வார். உங்களுக்கு ஆவியானவர் ஏவுவாரானால் என்னுடைய ஊழியத்தை தெரிஞ்சும் தெரியாமையும் நிறைய பேர் சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. தொடர்ந்து என்னை சப்போர்ட் பண்ணுங்க. உங்க ஜெபத்துல என்னையும் நினைச்சு கொள்ளுங்க. நான் நினைக்கும் போதெல்லாம் உங்களுக்காக வேண்டி ஜெபிப்பேன். கண்டிப்பா கர்த்தருடைய நாமம் மகிமைப்படும். 21ஆம் தேதி மறந்துடாதீங்க. கண்டிப்பா உங்களை அந்த மீட்டிங்ல நான் பார்ப்பேன். 23ஆம் தேதி அப்பாயின்மெண்ட் இருக்கு. ஸோ அதனால கர்த்தர் உங்கள் நடுவில் பெரிய காரியத்தை செய்வார். இந்த டிசம்பர் மாதம் உங்க நிந்தை எல்லாத்தையும் ஆண்டவர் புரட்டி போடுவார். கண்டிப்பா கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you, God bless you, God bless you.